என்னங்க இந்த காலத்துல போய் காட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
அந்த காலமாக இருந்தா என்ன, அந்த காலமாக இருந்தா என்னங்க, பசிச்சா வயிற்றுக்கு சோறு தானே சாப்பிட்ணும். காட்டில் வேலை செய்கிறவன கேவலமாக பார்க்குறீங்க, ஆனால் கணினியில் வேலை செய்கிறவன கௌரவமாக பார்க்குறீங்க. என்னதான் ஏசி ரூம்லேயே உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் பசின்னு வந்தால் சோத்தை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி சாப்பிட முடியுமாங்க?
ஏங்க இப்பதான் எல்லாரும் ஸ்விக்கி ஜொமேட்டோல ஆர்டர் போட்டு சாப்பிடுறாங்களே.
மைக்குக்காரரே, அவங்களுக்கே விவசாயிக்கிட்ட இருந்து தாங்க அரிசியிலேருந்து எல்லாமே போயாங்க.
அட ஆமாங்க.
இனிமே தயவு செஞ்சு என்ன மாதிரி காட்டில் மம்முட்டி பிடிச்சி வேலை செய்கிறவன கேவலமாக பார்க்காதீங்க, கேவலமாக பேசாதீங்க.
தங்க குட்டி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அதுவாங்க, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லைங்க.
என்னதுங்க புரியல?
பெரியவங்க சின்னவங்கன்னு இப்போ எல்லார் கையிலையும் ஆண்ட்ராய்டு மொபைல் வந்துருச்சு. அதுக்கு எல்லாரும் மாதம் மாதம் ரீசார்ஜ் பண்ணி ஆகணும். ஒரு மாதத்துக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணால் 28 நாள் தான் யூஸ் பண்ண முடியும். மாதத்துக்கு 30 நாள்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வேலிடிட்டி 28 நாள் தான் தராங்க. ஏன் அப்படி பார்த்தா 12 மாதத்துக்கு 24 நாட்கள். அப்போ ஒரு வருஷத்துக்கு 13 மாதம் ரீசார்ஜ் பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க மாதத்துக்கு 2 நாள் குறைக்கிறாங்க. ஒரு வருஷத்தை 13 மாதமாக டிவைட் பண்ணுறாங்க. ஒருவேளை நான் மட்டும்தான் அப்படி யோசிச்சிடறேன்னா, இல்லை நீங்களும் இந்த மாதிரி யோசிச்சிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. காலாகாலமாக உழைக்கிறவங்க கிட்ட இருந்து எல்லாமே உழைக்காதவங்க கிட்ட போய் சேர்ந்துச்சு. உழைப்பில்லாம எதுவுமே மாறினதில்லை. இந்த மேஜை உழைப்பால மாறினது, இந்த சாக் பீஸ் உழைப்பால மாறினது. இந்த மேஜையிலேருந்து உழைப்பை கழிச்சிட்டா வெறும் மரம் தான் மிஞ்சும். இந்த சாக் பீஸ்லேருந்து உழைப்பை கழிச்சிட்டா வெறும் சுண்ணாம்பு தூள் தான் மிஞ்சும். இந்த பில்டிங்லேருந்து உழைப்பு கழிச்சிட்டா வெறும் செங்கல்லும் சிமெண்ட்டும் தான் மிஞ்சும். அந்த செங்கல்ல இருந்து உழைப்பு கழிச்சிட்டா வெறும் களிமண்ணு தான் மிஞ்சும். இப்படி உலகம் பூராவும் உழைப்பால தான் மாறி இருக்கு. இங்க உழைப்பு இல்லாம எதுவுமே கிடையாது. சுத்தமா உழைக்காமலேயே பணமும் சுகமும் சொகுச வாழ்க்கை வாழ்றவங்களுக்கு எப்படிங்க போய் சேர்ந்துச்சு? தமிழை வளர்க்க வேண்டிய நாம்பளே தமிழை அழிச்சிட்டு இருக்கோம். அப்பா அம்மா தமிழில் பேசினா பிள்ளைங்க இங்கிலீஷில் பேசணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்காக நான் இங்கிலீஷ் வேண்டான்னு சொல்லல. தமிழுங்கிறது நம்ம உடம்புல இருக்க கண்ணு மாதிரி, இங்கிலீஷுங்கிறதுன்றது நம்ம போட்டுக்கிற கண்ணாடி மாதிரி. நாம் எப்பவுமே கண்ணால் தான் பார்க்குறோம், தேவைப்பட்டாதான் கண்ணாடி எடுத்து போட்டுக்கிறோம். அது மாதிரி தாங்க தேவைப்படும் போது இங்கிலீஷ் பயன்படு. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, சிந்தித்து செயல்படுங்கள்.
என்னங்க பண்றீங்க?
அதுவாக அரசாங்கம் வீட்டுக்கு ஒரு மரம் வைக்க சொல்லுது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு மரம் வைக்கணுங்க. மரங்கள் இருந்தால் காய்கள் பழங்கள் அத்தனையும் இருக்கணும். அது சாப்பிட அதில் கூடு கட்ட பறவைகள் வரணும். இதெல்லாம் இயற்கையோடு ஒத்து இருக்கணும். பறவைகள் இல்லைன்னா மனுஷனால வாழவே முடியாதுங்க.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
இந்த பூமியில நிறைய விஷப்பூச்சிகள் வண்டுகள்லாம் பறந்துட்டு இருக்கும். அதை எல்லாத்தையும் பறவைகள் சாப்பிட்டு கட்டுக்கோப்பில் வச்சிருக்கு. பறவைகள் இல்லாம போச்சுன்னா அந்த பூச்சிகள்லாம் நம்மளை கடிக்க ஆரம்பிச்சிரும். அப்படி பார்த்தா பறவைகள் தான் நம்மளை காப்பாத்திட்டு இருக்கு. இது பண்ற பறவைக்கு நம்ம என்ன பண்றோம்? கூடு கட்டி வச்சிருக்க அதோட வீட்டை மரத்தை வெட்டி அழிக்கிறோம். யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் வெளியே போயிட்டு வந்து பார்க்கும்போது உங்க வீடு இல்லாமலோ இடிஞ்சு போயோ இருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? சாகும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போறோம். உங்களுக்கு இடையூறா இருக்குன்னு தயவு செஞ்சு மரத்தை மட்டும் வெட்டிடாதீங்க. சிந்தித்து செயல்படுங்கள். எங்க மைக்கக்காரரே, பார்த்துட்டு பார்க்காம போனா எப்படி? வீட்டுக்கு ஒரு பானை வாங்கிட்டு போங்க. மண்பானையில் தண்ணி வச்சு குடிக்கிறது இருக்கே, அப்பப்பப்பா, இது எந்த ஒரு மினரல் வாட்டருக்கும் ஈடாகாதுங்க. அவ்வளோ சுவையாக இருக்குங்க. தாகத்துக்கு அங்கங்கே விற்கிற பாட்டில் தண்ணி வாங்கி குடிச்சு குடிச்சு கை வலி கால் வலி மூட்டு வலின்னு படுத்துக்கிறோம். எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலலாம் பானையில தான் தண்ணி வச்சு குடிச்சிருக்காங்க, சமைச்சிருக்காங்க. அப்போல்லாம் ரொம்ப நாள் வரைக்கும் உடல் வலி இல்லாமல் வாழ்ந்துருக்காங்க. மண்பானை பயன்படுத்துறதுனா உங்களுக்கும் நல்லது. வாங்கிட்டு போகிறதுனால பானை வியாபாரியான எங்களுக்கும் நல்லது. மண்பானையின் மகத்துவம் அறிந்து பயன்படுத்துவோம். சிந்தித்து செயல்படுங்கள்.
ஜேபி குட்டி, ஏன் சோகமா வரீங்க?
அதுவாங்க, தமிழ் வரலாறுலாம் நிறைய மறைக்கப்படுத்துங்க. அதை நினைச்சுதாங்க சோகமா இருக்கேன்.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
முன்னாடிலாம் சாப்பாடுக்கு முன்னாடி ஒரு திருக்குறள் சொல்லுவாங்களாம், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்துவற்றெல்லாம் தலை அப்படின்னு சொல்லிட்டு தான் சாப்பிட்டோம். ஆனா இப்போ அந்த வழக்கம் இல்லை. ஔவையார் எழுதிய ஆத்திச்சூடி புத்தகத்திலேயே இடம் பிடிக்கல. அது மட்டுமா, மாமன்னன் மனுநீதி சோழன் பசுவிற்கு நீதி வழங்கினான்னு படிச்சோம். இப்போ அதுவும் இல்லை. ஆனா இதெல்லாம் ஏன் புத்தகத்துல இருந்து எடுத்தாங்கன்னு நாம்பளும் கேட்கல, அவங்களும் சொல்லல. வர வர தமிழ் வரலாறு எல்லாமே மறைக்கப்பட்டுட்டு வருதுங்க. சிந்தித்து செயல்படுங்கள்.
என்னங்க யோசிச்சிட்டே வரீங்க?
அதுவாங்க, இன்னைக்கு ஸ்கூல்ல ஒரு விஷயத்த பார்த்தேங்க. அதை பத்தி தாங்க யோசிச்சுட்டே வர்றேங்க.
என்னதுக்கு அது?
ஸ்கூல்ல ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் வச்சிருக்காங்க.
சொல்லு செல்லக்குட்டி.
அது எதுக்கு வச்சிருக்காங்க?
திடீர்னு ஸ்கூல் எங்கேயாவது தீ பிடிச்சுன்னா அணக்கறதுக்காக வச்சிருக்காங்க.
ஓ, அப்படிங்களா? ஆனா இங்க யாருக்குமே அது எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லி தரவே இல்லையே.
அதுல தான் இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்குமே.
இன்ஸ்ட்ரக்ஷன் படிச்சு அதுபடி செய்யறதுக்குள்ள தீ பெருசாகி விபரீதமாயிடாதா? ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் இருக்கு, எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியாது. ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்கு, அது எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியாது. இதெல்லாம் எங்க ஸ்கூல்ல மட்டும்தான் சொல்லி தரலையா? இல்லை உங்களுக்கு அப்படித்தானா? கமெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் எனக்கு மட்டும்தான் சொல்லி தரலையா? இல்லை உங்களுக்கும் அப்படித்தானா? கமெண்ட் பண்ணுங்க.